ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் சூப்பராக வந்து ஒரு கீ ரோஸ்ட்டு தான் பண்ண போகிறோம். சிக்கன் வச்சு கீ ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால ஒரு சில பேர் சாப்பிட மாட்டாங்க. ஸோ புரட்டாசி முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. நீங்கள் சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி, ஈவன் ரைஸ் கூட கூட ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு இதில் சில பொருட்களெல்லாம் இப்போ நம்ம சேர்த்து வறுக்க போகிறோம். ஸோ கடாய் வந்து ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்பாசி, ரெண்டு மூணு பட்டை சேர்த்துக்கோங்க. இந்த பொருட்களையெல்லாம் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு நாலு கிராம்பு வந்து இதில் சேர்த்துக்கோங்க. கிராம்பு வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ இதையெல்லாம் சேர்த்து நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை நல்லா வறுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் நான் எடுத்து வச்சுருக்க சிக்கனை வந்து மஞ்சள் தூள் போட்டு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த சிக்கனை வந்து இந்த பா பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதுலேயே காரத்துக்காக நான் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மட்டும் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் வந்து ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது கூடவே இரநூறு கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுடுங்க. மசாலாலாம் சிக்கனோடு வந்து ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதில் வந்து அந்த உப்பு காரமெல்லாம் இறங்கி டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் நீங்கள் அப்படியே ஊற வச்சுடுங்க. அவ்வளோதான், இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நெய் வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் இதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிட்டாலும் ஓகே தான். இல்லை முழுமையாக உங்களுக்கு அந்த நெய் ஃப்ளேவரே பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து நெய்யே முழுமையாக சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். நெய் வந்து நல்லா வந்து மெல்ட் ஆனதும் இதில் ஒரு கொத்து அளவுக்கு முதல்ல கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் நம்ம வந்து தயிர், மிளகாய் தூள்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த சிக்கனை வந்து சேர்த்துக்கோங்க. சிக்கன் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி நானூறு கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன்.
ஸோ சிக்கன் வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த நெய்யிலேயே சிக்கன் வந்து வேகணும். நீங்கள் கொஞ்சம் கூட தண்ணி விட்டுடாதீங்க. இதை நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் குக் பண்ண போகிறோம். ஸோ நம்ம லோ ஃப்ளேமில் குக் பண்ணும் பொழுது சிக்கனில் இருந்தே தண்ணி வந்துடும். ஸோ நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை. சிக்கன் வேகிற அளவுக்கு வந்து அந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நெய்யோடு அப்படியே வேக வச்சிடலாம். சூப்பராக வெந்து வந்துடும். ஸோ இப்போ வந்து நல்லா வந்து நான் கலந்து விட்டுட்டேன். உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும், நம்ம கலந்து விடும் பொழுதே தண்ணி வந்து ஓரளவு வெளியில் வந்திருக்கு இல்லையா? அதோட நம்ம தயிர் சேர்த்துருக்கோம். ஸோ அதில் இருக்க தண்ணி எல்லாமே பார்த்திங்கன்னா சிக்கன் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து சிக்கன் வெந்திருக்கும். ஸோ பார்க்குறதுக்கு தண்ணி இருக்கிறது போல் இருக்கும். நம்ம கலந்து விட்டு மசாலா சேர்க்கும் பொழுது தண்ணியெலாம் வந்து நல்லா வந்து ட்ரை ஆகிடும். ஸோ இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி இருக்குது, இன்னும் கொஞ்சமாக வந்து நமக்கு ட்ரை ஆகணும். ஸோ இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே சீரகம், சோம்பு இதெல்லாம் வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பொடியை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த சிக்கனுக்கு காரமே பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சேர்க்குற இந்த மசாலா மட்டும்தான். ஸோ மசாலா சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி இருக்கிறது போல் தெரிஞ்சதுன்னா நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணுனா நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணும் பொழுதே இந்த மசாலாவோட பச்சை வாசம் நல்லா போயிடும். நல்லா நமக்கு கொதிச்சு வருது இல்லைங்களா, அப்போ வந்து இந்த மசாலாவோட பச்சை வாசம் போயிடும். ஸோ இப்போ வந்து நமக்கு தண்ணிலாம் வற்றி நல்லா நெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சிக்கனை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பராக சிக்கன் கீ ரோஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் ஃபைனலாக ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதில் வந்து கொஞ்சமாக பெப்பர் வந்து நீங்கள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க.
கூடவே பொடியாக கட் பண்ணினா கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டு இதை வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எது கூட வேணாலும் வச்சு நம்ம சர்வ் பண்ணலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.